அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஆவியாக தான் இருக்கும். அது எப்படி அவ்வளோ கரெக்டாக ஆவின்னு சொல்கிற? ஏப்பா, நீ தானப்பா சொன்ன நடுராத்திரியில் கதவு தட்டுது, கொலுசு சத்தம் கேட்குதுன்னு. அதனால தான் ஆவின்னு சொன்னேன். ஏன் ஒரு ஆம்பளை வந்து என் வீட்டு கதவை தட்டியிருக்க கூடாதா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. அதே மாதிரி சாதாரண ஒரு பொண்ணு காலில் கொலுசு போட்டுட்டு வந்திருக்க கூடாதா? ஆஹா, இதில் தப்பாக சொல்லிட்டான் ஐயா. ஏப்பா, நீ சொல்கிற மாதிரி சாதாரண ஆம்பளையும் சாதாரண பொம்பளையும் வந்திருந்தா நீ அவங்கள பார்த்துருக்கணுமே. அதான் நான் வர்றதுக்குள்ள எஸ் ஆயிட்டாங்களே. என்ன அது எஸ் ஆயிட்டாங்களா? இங்கே பாருப்பா, பேயெல்லாம் மனுஷங்க கண்ணுக்கு தெரியாது. ஆமாம். ஒரு குத்து மதிப்பாக தானே இப்படி சொல்கிற நீ? காமெடி பண்ணாதையா. நீ சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கோ. என்னது உன் வீட்லையா? ஏப்பா, என்ன விளையாடுறியா? ம், அது சரி, பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க. இங்கே என்னடான்னா கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு. ஆமாம், பேயினாலே நீ பயப்பட மாட்டியா? நேரில் பார்த்தா தான் பயப்படுவேன். அப்பனா கதவு தட்டினா பயப்பட மாட்டியா? பேய் பிசாசு எல்லாம் எப்பவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது. நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும். ஆஹா, என்னமோ பேய் கூட குடித்தனம் நடத்தின மாதிரியே பேசுகிறான் ஐயா. அப்போது கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற? ஆமாம். அப்போ கொலுசு சத்தம்? பேய் எப்படி கொலுசு போடும்? ஏன் போடாது? அதுக்கு தான் காலே இருக்காதே. ஆஹா, ரொம்ப விவரமாக இருக்கான ஐயா. ஏப்பா, பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கும்னு சொல்லுவாங்க. தெரியாம தான் கேட்குறேன், செத்து ஆவியானவங்க எல்லாம் கொலுசு போட்டுட்டே தான் செத்துருப்பாங்களா என்ன? அப்பனா கொலுசு சத்தம் கேட்டது பொய்ன்னு சொல்றியா? கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான், ஆனால் அது பேய் இல்லை. வேற? ஏன் இவ்வளோ ஆர்வமாக கேட்குற? நீ தான் கேட்க வச்சிட்டியே ஐயா. கூடிய சீக்கிரமே அது ஆவியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறேன். ஆஹா, காலி பண்ணுவேன்னு சொல்லுவான்னு பார்த்தா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா. ஏப்பா, பேய்க்கு பயப்படலைன்னா எதுக்குப்பா என்ன தேடி வந்த? எனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை நாளைக்கு உன் வீட்டு கதவு தட்டினா நீ பயந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆஹா, எல்லாமே உல்டாவாயிடுச்சு ஐயா. ஏப்பா சொன்னா நம்புப்பா, கண்டிப்பாக அது ஆவிதான்ப்பா. என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற. ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்கிட்ட பேசிக்கிட்டு நின்னா கதவை தட்டினதும் கொலுசு போட்டுட்டு வந்ததும் நாம தாங்கிறத கண்டுபிடிச்சிருவான் போல இருக்குது ஐயா. போக போக தெரியும் அது பேயா இல்லையான்னு. இப்போதைக்கு இங்கிருந்து நான் போகிறேன். ஆஹா, பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன். ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டு போயிட்டானே ஐயா. ம், விடக்கூடாது இவனை, அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும். ஆமாம். ஆஹா, என்னது பேய்தான்னு நம்பாமல் போனவன் திரும்பி வர்றான். ஒருவேளை பயந்துட்டானோ? வாப்பா, இப்போத்தான் பேய் தான் சொன்னதுக்கு நம்பாமல் போன, இப்போ திரும்ப வந்திருக்க. ம், ஒரு சின்ன சந்தேகம். சந்தேகமா? ஆமாம், பேய் விஷயத்தில். பேயே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பேய் விஷயத்தில் சந்தேகம்னு சொல்லி வந்திருக்கியேப்பா. ம், சொல்லு, என்ன சந்தேகம்? கண்டிப்பாக இவனோட சந்தேகம் பேயை பற்றி தான் இருக்கும். ஆமாம். ஆமாம், நீ சொல்கிற அந்த பேய் ஏன் குறிப்பாக என் வீட்டு கதவு மட்டுமே தட்டுது, என்ன மட்டுமே பயமுறுத்துது, ஏன் அப்படி? ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே ஐயா. அது வந்துப்பா. நீ ஏன் தடுமாறுற? ஏப்பா, என்னமோ நான் சொல்லி கொடுத்து அந்த பேயை அனுப்பி வச்ச மாதிரி என்கிட்ட வந்து கேட்குற. என்கிட்ட கேட்குற மாதிரி தைரியமாக அது முன்னால் நின்று உன்னால் கேள்வி கேட்க முடியுமா? என் முன்னாடி வந்ததுன்னா கண்டிப்பாக கேட்பேன். ஏப்பா, எதுக்குப்பா விஷப்பரிச்ச? பேய் உன் வீட்டில் இல்லை, என்னோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்கு. அதனால் பூசாரியை கூப்பிட்டு சாமி வரவழைச்சி கேட்டுட்டா என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சிடும். ஏன், அது அவருக்கு தெரிஞ்ச பேயா? எப்பா உசுரை வாங்குற? நீ உஷாரா பின்வாங்குறியே.
The next day.
ஆஹா, இப்போதான் இவன் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கான். இப்போவாவது அட்வான்ஸ் கொடுக்குறானான்னு பார்ப்போம். ஆக மொத்தத்தில் குடியிருக்கிற அவன் பேயா இல்லையாங்கிற தடுமாற்றத்தில் இருக்கான், அப்படித்தானே? அதே தான் பூசாரி, நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா? முதல்ல அந்த ஒன்று என்னன்னு சொல்லியா. என்கிட்ட ஒரு கதை இருக்குது. ஏயா பூசாரி, அவனை வீட்டை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி வந்து உன்கிட்ட ஐடியா கேட்டா நீ என்னமோ கதை இருக்குன்னு சொல்கிற. இந்த கதை உங்கள் பிரச்சனைக்கு பக்கா மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன், கேளுங்க.
One One hour later.
கதை எப்படி இருக்கு? அவன் இந்த கதையை நம்புவானான்னு தெரியலையே பூசாரி. கண்டிப்பாக இந்த கதையை கேட்டா அவன் மிரண்டு போயிடுவான். எல்லாம் சரி பூசாரி, அங்கே வந்து சொதப்பாமல் சொல்லிடுவீங்களா? கதை சொல்கிறதுல நான் எக்ஸ்பர்ட், பார்க்கத்தானே போகிறீங்க. என்னமோ பூசாரி, அவன் வீட்டை விட்டு காலி பண்ணா சரி. இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அவன் உங்கள் வீட்டில் இருக்க மாட்டான். பேய்க்கே பயப்பட மாட்டேன்னு சொல்கிறான், பேய் கதைக்கு எப்படி பூசாரி பயப்படுவான்? சரி, அப்போ போயிட்டு வாங்க. என்னது போயிட்டு வரவா? என்னை பொறுத்த வரைக்கும் கதை சொல்கிறத தவிர வேறு வழியே இல்லை. சரி பூசாரி, நான் சொல்கிறப்ப வந்து இந்த கதையை அவன்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். இப்போவாச்சும் ஏதாச்சும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸா? முத கதையை சொல்லுங்கள், அவனோட ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அட்வான்ஸ் தரேன். ஆஹா, காசை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறான் ஐயா.